கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் இருபதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். உமது நம்பிக்கை பெரியது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமது தடுமாற்றத்திற்கு காரணமே நம்முடைய நம்பிக்கை குறைவுதான். ஒரு விஷயம் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய சுய விருப்பத்தின்படி தீர்மானித்து வைக்கிறோம். அப்படியே அது நடந்து கொண்டிருந்தால் மிகவும் சந்தோஷம், கடவுளின் மீது உள்ள நம்பிக்கை கூடிக்கொண்டே போகும். ஆனால் ஒரு பாதையிலே ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டால், ஒரு தடங்கல் ஏற்பட்டால் உடனடியாக நாம் நம்பிக்கையிலே தளர்ந்து விடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியிலும் கூட ஒரு கானானிய பெண்ணின் நம்பிக்கையைத்தான் இயேசு மகாராஜா நமக்கு சுட்டி காட்டுகிறார். எனக்கு உலக பிரகாரமாக இந்த காரியங்கள் சரியான முறையில் நடக்காது என்று தெரிந்தாலும் கூட நான் கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்து நான் கடவுளை நோக்கி மன்றாடினால் என் இயேசு மகாராஜா எனக்காக தந்தையிடம் பரிந்து பேசி அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே நாம் உறுதியாக நிற்போம் என்றால் நிச்சயமாகவே அந்த நம்பிக்கை நமக்கு நடக்கும். நாம் விரும்பியவாறே கடவுள் நமக்கு ஆசீர்வாதத்தை கரங்களில் கொடுத்து நம்மை மகிழ்ச்சியால் நிரப்புவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த இறைவாக்கின் படியாகவே எந்த நன்மைக்காக நீங்கள் இன்னும் கடவுளின் பாதத்திலே காத்திருக்கிறீர்களோ, இன்று அந்த நன்மைக்காக நான் இன்று முதல் நம்பிக்கையில் உறுதியாக இருப்பேன் என்று உங்கள் உள்ளத்திலே ஒரு உறுதியை ஏற்படுத்துங்கள். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் விண்ணப்பமாக இருக்காது, அது நன்றியாக மாறிவிடும். ஏசப்பா, இந்த நன்மையை எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி என்று இந்த நொடி முதல் நீங்கள் ஜெபிக்க தொடங்குங்கள். அதி சீக்கிரத்திலே நீங்கள் நன்மையை பெற்று உங்களையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே அப்பா, நாங்கள் எல்லா காரியங்களிலும் நாங்கள் முழு நம்பிக்கையோடும் இடம் இறை வேண்டி எங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும் முழு நம்பிக்கையோடு உமது பாதத்திலே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது கடவுள் நாங்கள் விரும்பியபடியே எங்களுக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுக்க வல்லவராயிருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முழு நம்பிக்கையோடு நீங்கள் நன்றி செலுத்த தொடங்குங்கள். இன்றே நீங்கள் விரும்பிய காரியங்கள், விரும்பிய நன்மைகள் உங்கள் கரங்களில் வந்து சேரும். ஆமேன். God bless you.